இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
வணக்கங்க. ஆக்சுவலாக வந்து இந்த நம்மளுடைய இயற்கை விவசாயம் அப்படிங்கிற ஒரு செயல்பாடு வந்து ஈரத்தில் மட்டுமே நடக்கக்கூடியது. நம்ம வந்து நம்மளுடைய இயற்கை இடுபொருள்கள் எல்லாத்தையும் கொடுக்குறப்ப என்ன சொல்கிறோம்? தண்ணி பாய்ச்சிட்டு ஊற்றி விடுங்க. அப்போ தண்ணி பாய்ச்சிட்டு அப்படின்னா அது ஈரம் கொடுக்கறத ஒரு செயல்பாடு. பொதுவாக ஈரம் தண்ணி பாய்ச்சும் போது அது பரவக்கூடிய ஈரத்துக்கு மட்டும்தான் நம்மளுடைய நுண்ணுயிரிகள் அந்த நேரத்தில் அதிகமாக பரவும். நம்ம கொடுக்கறதுனால அதிகம் பரவும். இதே நேரம் மழைக்காலம் அப்படின்னு பார்த்தா ஏகத்துக்கு நிலம் ஃபுல்லாக காடு ஃபுல்லாக ஈரமாக இருக்கும். அப்போ நம்ம கொடுக்குற பொருள் வந்து நிலம் ஃபுல்லாக நல்லா பரவி நல்ல முழுமையான செயல்பாடு நடக்க ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? இப்படி ஒரு நேரத்தில் மழை பெஞ்சா நல்லதா அப்படின்னு ஒரு கேள்வி. இப்போ உதாரணத்துக்குங்க, பஞ்சகாவியா அல்லது ஈயம் கரைசல் அல்லது மீனமிலம் இதை தெளிக்கிறோம். 10 லிட்டருக்கு 200 மில்லின்னு பஞ்சகாவியா அல்லது 100 மில்லின் மீனமிலம் கலந்து தெளிக்கிறோம். தெளித்து ஒரு அரை மணி நேரத்தில் அது மழை வந்துடுது. இதால் என்ன நடக்கும்? அது பரவல் பண்ணிட்டு இருக்கும் போதே மழை வரும்போது அது வடிஞ்சாலும் அது எங்கே இருக்கும்? பூமியில தான் இருக்கும். அந்த நேரத்தில் அது பரவி இருக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி தான். சரிங்களா? என்னுடைய புரிதல் படி, என்னுடைய மக்கள்கிட்ட பார்த்த சூழ்நிலைப்படி நம்ம தெளித்து குறைந்தபட்சம் இந்த இயற்கை பொருள்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு 3 மணி நேரம் ஆயிருந்தா, தெளித்து 3 மணி நேரம் ஆயிருந்தா அதோடைய வேலையை அது செஞ்சுருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு அதிகாலையில் நம்ம வந்து பஞ்சகாவியா தெளிக்கிறோம். அது எதுக்காக தெளிக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு வளர்ச்சியை அதாவது சூரிய ஒளியில் உணவு தயாரிக்கிற நேரத்தில் இலையோட மேல் பரப்பை சுத்தமாக வச்சிருந்து அதற்கு வேணுங்கிற அடிப்படை ஒரு சின்ன குளுக்கோஸ் மாதிரி சத்தை கொடுத்து ஒரு உணவு தயாரிக்கிற நடவடிக்கையை சிறப்பாக வச்சுருக்கணும்னு ஆசைப்பட்றோம். அப்படின்னு நினச்சி நம்ம கொடுக்குறப்ப அது இல்லாத ஒரு பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய ஒரு இலைக்கு நம்ம தெளிச்சிட்டோம். தெளித்ததில் அது கண்டிப்பாக நடக்கும். இப்போ 3 மணி நேரம் கழித்து மழை வந்திருந்தால் அது கண்டிப்பாக அது நல்லாவே இருந்துருது. எந்த விதமான குறைபாடு இல்லாமல் வளர்ச்சியில் பிரச்சனை இல்லை. இப்போ 3 மணி நேரத்துக்கு பதிலாக 1 மணி நேரத்திலே மழை வந்துட்டது அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குற வெற்றி கிடைக்கிறது இல்லைங்க. ஒரு கால்வாசி வெற்றி தான் இருக்குது. சரிங்களா? அதனால் இயற்கை பொருள்களை நம்ம தெளிக்கிறப்ப குறைந்தபட்சம் 3 மணி நேரம் மேலே தெளிப்பில் இருக்கிறப்ப மழை பெய்யாமல் வராமல் இருக்கிறது நல்லது. அதே நேரத்தில் உயிரியல் பொருள்கள், இப்போ உதாரணத்துக்குங்க சூடோமோனாஸ் ஸ்ப்ரே பண்ணுறோம், வெட்டிசிலியம் லக்கானி பண்ணுறோம், பெவேரியா பண்ணுறோம், பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் பண்ணுறோம்.
இது மாதிரி தெளிக்கும் போது அதோடைய பரவலாக்கம் அப்படிங்கிறது வேகமாக இருக்கும். ஏன்னா 10 லிட்டருக்கு நம்ம 50 மில்லியிலேருந்து 100 மில்லி கலந்து தெளிக்க போகிறோம். நிறைய தண்ணீரோடு தெளிக்கிறோம், ஈரத்தோடு தெளிக்கிறோம். ஏற்கனவே பயிரில் ஈரம் இருக்குது. இப்போ இதில் தெளிக்கிறோம் அப்படிங்கிறப்ப அதோட பரவக்கூடிய வேகம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதில் இன்னும் எப்போ அதிகமாக இருக்கும் அப்படின்னா, நம்ம தெளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த திரவங்களை நாட்டு சர்க்கரை போட்டு ஊற வச்சுருக்கப்ப, ஒரு நாள் ஊற வச்சு தெளிக்கிறப்ப அவருடைய நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாக இருக்கிறப்ப தெளித்தோம்னா இன்னும் வேகமாக இருக்கும். அப்படிங்கிறப்ப நீங்கள் அதுக்கு 3 மணி நேரம் இல்லை, 1 மணி நேரம் இருந்தாலே அது முழு வேலையை செஞ்சுருக்கும். 1 மணி நேரத்துக்குள்ளே மழை வந்தால் தான் அது கீழே போயிடும். இயற்கை பொருள்னால் 3 மணி நேரம் வேணும், உயிர் பொருள்னால் 1 மணி நேரம் இருந்தால் போதும். சரிங்களா? அதே மாதிரி தான் தரைவெளியில் ஈரம் இருக்கும்போது இயற்கை பொருள் அப்படின்னா குறைந்தபட்சம் 1.5 நாள் ஆகும் அது அதோட செயல்பாடை காட்ட. அதே நேரத்தில் நமக்கு உயிரியல் பொருள் அப்படின்னு சொன்னால் ஒரு நாளில் அப்படி காட்டுங்க. இயற்கை பொருளில் இதில் விதிவிலக்கு வந்து ஈயம் கரைசல். ஈயம் கரைசலும் ஒரு நாள்லேயே உங்களுக்கு காட்டும். சரிங்களா? அது ஒரு பயிருக்கு நம்ம கொடுக்குறோம், எதுக்காக கொடுக்குறோங்கிறது ஒரு 24 மணி நேரத்துலேயே உங்களுக்கு அது அதோட வித்தியாசத்தை இலைகளில் பார்க்க முடியும். அதான் அது. சரிங்களா? அதனால் நம்ம இன்னொன்று நம்ம தூவும்போது மழை நேரத்தில் நம்ம தூவுறப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், எந்த நேரத்தில் மழை பொதுவாக வர்றதில்லை அப்படின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி காலத்தில் தூவிக்கிறது பொதுவாக நல்லதுங்க. இப்போ உத்தேசமாக வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது அதிகாலையில் வரும் அல்லது சாயந்தரம் வரும் அப்படின்னா மதிய நேரமாக தூவிக்கலாம். ஒரு சில நேரம் எங்கள் ஊரை பொறுத்தவரை மழை வந்து மதியம் 3:30 மணிலேருந்து 3:30 மணிக்கு அப்புறம் வந்துடுதுங்க, அல்லது சாயந்தரம் எப்படியா விழுந்துருது அப்படின்னா காலையில் தெளிச்சுக்கலாம். அல்லது காலையிலையும் வருதுங்க சாயந்தரமும் வருதுங்கன்னா மதியமாக தெளிச்சுக்கலாம். சூழ்நிலை பார்த்துக்கோங்க எப்போ தெளிக்கலான்னு. அந்த தெளிக்கிறது குறைந்தபட்சம் இயற்கை பொருளாக இருந்தால் ஒரு 3 மணி நேரமும், உயிரியல் பொருளாக இருந்தால் 1 மணி நேரமும் இருக்கிறது நல்லது. அதுக்கு கம்மியாக வந்து அப்படியே வந்து நமக்கு மழை வந்தாலும் கவலைப்படாதீங்க, அது மண்ணில் தான் சேர்ந்துருக்கும். சரிங்களா? நம்ம திருப்பி அவரோட கொடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ கொடுக்கலனாலும் இன்னும் கொஞ்சம் நாள் தள்ளி கொடுத்துக்கலாம். அடுத்த ஷெடியூல் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அப்போ கொடுத்தா கூட நல்லது. சரிங்களா? அப்படி கொஞ்சம் தள்ளி கொடுத்துக்கலாம். சரிங்களா? முழு பலன் தர்றது அப்படிங்கிறது இப்படி தான். சரிங்களா? மற்ற நேரங்களெல்லாம் பார்த்திங்கன்னா பாதி பலன் தந்திருக்கோம். சரிங்களா? நன்றிங்க.